இயக்குனர் PS Mithran அவர்கள் வந்து இந்த பியூட்டிஃபுல்லான மொமெண்ட் அவர் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காரு, அந்த தாடியெல்லாம் இன்னைக்கு காலைல ட்ரிம் பண்ணிட்டு எவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்க அப்படின்றதெல்லாம் இப்போ நம்ம சொல்லிடலாம். PS Mithran sir please வாங்க.
எல்லோருக்கும் வணக்கம். Journey is more important than the destination சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஜேர்னி ஆரம்பிக்கும் போதே கப்பல் புயலுக்குள்ளே போகுதுன்னு எங்களுக்கு தெரியும். இந்த கதையை சொல்லும்போதே இது புயலிலே ஒரு தோணி, யாரும் நிம்மதியாக இந்த படத்தில் வேலை பார்க்க முடியாது, யாரும் சந்தோஷமாக இந்த படத்தில் வேலை பார்க்க முடியாது, எல்லாரும் உழைச்சி உழைச்சி சாவ போகிறோன்றது லக்ஷ்மண் சட்ட கதை சொல்லும்போதே எங்களுக்கு தெரியும். ஏன்னா இன்றைக்கி இந்த மேடையில் இருக்க எல்லாருமே வந்துட்டு அவ்வளோ படங்கள் பண்ணியிருக்காங்க, அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான டெக்னீஷியன்ஸ், அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட். ஆனால் எல்லாருமே வந்துட்டு இந்த படம் எங்களுக்கு ஒரு புது அனுபவமாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா because இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸை தாண்டி இந்த படம் புதுசாக ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னா இந்த படத்து மேலே அவங்க வச்சுருக்க அந்த லவ், இந்த படத்து மேலே அவங்க வச்சுருக்கிற அந்த சின்சியாரிட்டி அதை வந்து காட்டுது. ஏன்னா நம்ம இது வரைக்கும் வேலை பார்த்ததெல்லாம் வேறு, இந்த படம் வேறு அப்படின்னு அவங்க புரிஞ்சு இந்த படத்தில் வேலை பார்த்துருக்காங்க. அதுக்கு எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் ஒரு பெரிய பெரிய thanks. G வணக்கம் ஜி. ஸோ இந்த படம் ஆரம்பிக்கும்போது ஆரம்பத்துலேருந்து இந்த படம் வந்துட்டு கதையாக்கப்படும், அதாவது வந்து கதையிலேருந்து திரைக்கதை ஆக்குற இடத்துலேருந்தே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா இது ரொம்ப ஃபர்டைலான ஒரு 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 வேர்ல்டு, ஸ்டோரி வேர்ல்டு. இந்த ஸ்டோரி வேர்ல்டு வந்துட்டு ரொம்ப ஃபர்டைல். இந்த நைல் நதிக்கரை பக்கத்தில் இருக்கக்கூடிய மண் மாதிரி அங்கே நீங்கள் எதையுமே நட தேவையில்லை, ஏதாவது தூக்கி போட்டிங்கன்னா அது வளர்ந்துடும். அந்த மாதிரி கதை எந்த பக்கம் போனாலும் வளர்ந்துக்கிட்டே போச்சு. ஸோ அப்போது இந்த கதையை நெருக்கி கொண்டு வந்து ஒரு திரைக்கதையை அமைக்கிறதுக்கு வந்துட்டு ரொம்ப முக்கியமான பங்கு இந்த படத்தோட ரைட்டர்ஸ்க்கு இருந்திருக்கு. அதில் வந்துட்டு பொன் பார்த்திபன் சார், ரோஜு, பிபின், அப்புறம் இப்படிப்பட்ட ஒரு செட்டப் வந்து முதல்ல இந்த படத்தை வந்து கொண்டு வந்து ஒரு திரைக்கதையாக மாற்றுறதுக்கு ஒரு பெரிய உழைப்பு தேவைப்பட்டுச்சு. அதை வந்துட்டு ஸ்கிரிப்ட் ஆக்குறதுலேருந்து ஒரு மிகப்பெரிய உழைப்பு தேவைப்பட்டுச்சு. அந்த ஸ்கிரிப்ட் ஆக்குனதுக்கப்புறம் ஷூட்டிங் பண்ணும்போது இந்த ஸ்கிரிப்டு வந்து சரியாக எடுக்க விடலை எங்களை. ஏன்னா அதுலேயும் நிறையா வந்து நுணுக்கங்கள் அந்த மாதிரி சில விஷயங்கள் தேவைப்பட்டப்போ ஜிவி தான் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து இந்த படத்தை வந்து ஓரளவுக்கு கோர்வை ஆக்குனது ஸ்கிரிப்ட்லேருந்து ஷூட்டிங் பண்ணிகிட்ருக்க சமயத்தில். ஸோ அவன் வந்துட்டு ஒரு ரைட்டர் அங்கே இருக்கான், அந்த ஜிவி இல்லை, இந்த ஜிவி இல்லை, அங்கே இருக்கான் விக்னேஷ் ஜிவி, அது வேறு ஜிவி. ஸோ அவன் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்துட்டு ஒரு ரைட்டராக கூடவே இருந்தான். அதுக்கப்புறம் இந்த படம் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கப்புறம் இதை வந்துட்டு எடிட்டிங் டேபிளில் உட்காரும்போது திருப்பி ஒரு ரைட்டிங் தேவைப்பட்டுச்சு. அது வந்துட்டு ஏன்னா இந்த படம் வந்து என்ன சொல்கிறது, அவ்வளோ கண்டென்ட்டை வந்து எனக்கு வந்துட்டு இந்த படத்தை பார்த்துட்டு ஆஸ்திரேலியாலேருந்து ஒரு ரைட்டர் ஒருத்தர் கால் பண்ணாப்புல, அவர் சொன்னாப்புல, தலையணையில் இருக்கக்கூடிய, அதாவது வந்துட்டு ஒரு மெத்தையில் இருக்கக்கூடிய பஞ்சை வந்துட்டு ஒரு தலையணையில் வச்சு கொடுத்துருக்கீங்க அப்படின்னு பாராட்டாக சொன்னாப்புல. அது பாராட்டு மட்டும் கிடையாது, நான் அது விமர்சனமாகவும் நான் பார்க்குறேன். பட் ஆனால் அவ்வளோ விஷயத்தை இந்த படத்துக்குள்ளே நாங்கள் வந்துட்டு சேர்த்து கொண்டு வந்து சேர்க்க ட்ரை பண்ணோம். அது ஒரு ஆம்பிஷன், அவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அந்த மாதிரி அவ்வளோ கண்டென்ட்டை கொண்டு வந்து அந்த படத்தை சேர்க்கும் போது எடிட்டிங் ஆம்பிஷனில் ஆப்ரேஷன் அப்படின்றப்பல ரூபன். பட் அந்த வேலையை பார்க்கும்போது இந்த படத்துக்கு வந்துட்டு ஆஸ் அ க்ரியேட்டிவாக எனக்கு வந்துட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணது வந்துட்டு நம்பி அவன் உட்காந்துருக்கார். அவர் வந்து என்னென்னா அவ்வளோ கண்டென்ட்டை தூக்கி எடிட்டில் பண்ணும்போது, எடிட் பண்ணி கொண்டு போகும்போது எந்த விஷயமும் புரியாமல் போயிடக்கூடாது, யாருக்கும் போய் சேராமல் போயிடக்கூடாது, எந்த எமோஷனும் மிஸ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி நான் நம்பி ரூபன் மூணு பேரும் அடிச்சுக்குவோம். அப்போ வந்துட்டு ரூபன் வந்துட்டு எடிட்டிங்கில் போய் சொன்னேன், உங்கள் பேர் மித்ரன் வைக்காம மாத்திரன்னு வச்சிருக்கலாம், எல்லாத்தையும் மாற்றிக்கிட்டே இருக்கீங்க. பட்டு அது இந்த படத்துக்கு வந்துட்டு ரொம்ப உதவி இருக்குது. நீங்கள் ரிசல்ட்டை பார்க்கும்போது அது தெரியுது. I'm so happy. அதாவது வந்துட்டு எல்லா ஸ்டேஜ்லையும் ரொம்ப ஹெவியான உழைப்பு, எல்லா ஆங்கிள்ஸ்லையும் ஹெவியான உழைப்பு. ப்ரீ ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ்லேயும் சரி, ப்ரொடக்ஷன் ஸ்டேஜ்லேயும் சரி, இது வந்துட்டு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, அதான் அந்த ரைடிங் த ஸ்டாம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அந்த ஸ்டாமை ரைட் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது அந்த கப்பலுக்கு எதுவுமே ஆகக்கூடாமல் அதை கட்டி அசைக்காமல் அதை காப்பாற்றி கூட்டிகிட்டு வர்றதுல வந்துட்டு லக்ஷ்மண் சாருக்கு மிகப்பெரிய பங்கு இருந்துச்சு. ஏன்னா அந்த கப்பல் எங்கே தொட்டாலும் ஆடிக்கிட்டு வர இருந்துச்சு. அதை வேறு இழுத்து பிடிச்சி ஆணி அடித்து, பரவாயில்ல ப்ரோ நீங்கள் போங்க. அவன் லக்ஷ்மண் சார் என்கிட்ட வந்து என்னென்னா ஜென்ரலாக வந்துட்டு எல்லா ப்ரொடியூசர்ஸும் என்ன நீங்கள் போய் சொன்னாலும் வந்து இல்லைங்க அது பண்ண முடியாதுங்க இப்படின்ற மாதிரி பதில் தான் வரும். லக்ஷ்மண் சார்ட்டுன்னு வர பதில் பண்ணிக்கலாம் ப்ரோ அப்படின்னு. அவ்வளோதான், எது சொன்னாலும் பண்ணிக்கலாம் ப்ரோ அப்படின்னு. ஸோ அந்த ஒரு விஷயமும் அது மிக முக்கியமாக சொல்லணும். ரூபன் சொல்லிட்டு இருந்தாப்புல, இந்த மாதிரி நாங்கள் நெக் டு நெக் கொண்டு வந்து இந்த படத்தை டெலிவர் பண்ணுறதுக்கான விஷயம் போச்சு. அந்த நெக் டு நெக் போகும்போது எனக்கு என்ன ஆச்சுன்னா, தபஸ் சார் சவுண்ட் மிக்சிங் மட்டும் சொன்னார், என்ன நமக்கு ப்ரொடக்ஷன் சைட்லேருந்து ப்ரெஷரே வரல, நம்மளை பாட்டு வேலை பார்க்க விட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் சார் நீங்கள் பண்ணுங்க சார் பண்ணுங்க சார் சொல்லி பண்ணிட்டு இருந்தோம். அந்த அளவுக்கு வந்துட்டு நாங்கள் கண்டென்ட்டை டெலிவர் பண்ணுவோம்னு நம்பிக்கையில் ஒரு ப்ரெஷர் கூட போடாமல் எங்கள் க்ரியேட்டிவ் ஸ்பேஸை கொடுத்ததுக்கு வந்துட்டு நான் இந்த ப்ரொடக்ஷன் டீமுக்கும் லக்ஷ்மண் சாருக்கும் மிகப்பெரிய thanks சொல்லி ஆகணும்.
அதுக்கப்புறம் என்னுடைய நண்பர்கள் ஜார்ஜ் அவர்களே, ரூபன் அவர்களே, திலீப் அவர்களே, நீங்கள்லாம் இந்த படத்துக்கு எவ்வளோ கஷ்டப்பட வேலை பார்த்தீங்க, யாருக்காக வேலை பார்த்தீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். I am so happy that மூணு பேரும் வந்துட்டு அந்த அந்த ஒன் சிங்கில் ஒன் எஃபர்ட்டில் இந்த படத்தை வந்துட்டு இழுத்து கொண்டு போய் விட்டது வந்துட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷம். அப்புறம் ஜிவி, ஹை ப்ரோ, அதாவது வந்து அவர் வந்துட்டு கஷ்டப்பட்டு மியூசிக்லாம் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அது வேணாம் நம்ம வேறு எதாவது பண்ணலாம் அப்படின்னு சொன்னோடனே வந்துட்டு முகம் சுளிக்காமல் சரி தூக்கி போடு அடுத்து வா அப்படின்னு சொல்லி ஒர்க் பண்ணாப்புல. I am so happy to have work with you. I just love the score so much. Thank you so much. அதுக்கப்புறம் பட்னம் ரஷீத் சார், அப்புறம் பிரவீன் சர்தாரை உருவாக்குறதுல அவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய ஒரு பங்கு இருந்திருக்குது. அவர் மேக்கப் போட இவர் காஸ்டியூம் போட, அவர் மேக்கப் போட இவர் காஸ்டியூம் போட அப்படின்ற மாதிரி போயிட்டு இருந்துச்சு. அதில் சில சமயம்லாம் வந்துட்டு ஒரு சீக்வன்ஸ் ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு இந்த இடத்துக்கு மட்டும் வேறு ஒரு லுக்கு நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லி நான் எல்லாரோடையும் டிஸ்கஸ் பண்ணிடுவேன். அப்போ பிரவீனுக்கு ஃபோன் பண்ணி, பிரவீன் வேறு ஒரு புது லுக் ஒன்று பண்ணணும் அப்படின்னா, ஓகே பண்ணிக்கலாம் ப்ரோ, நாளைக்கு பண்ணணும். என்ன ப்ரோ நாளைக்கு? ஆமாம் ஏதாவது ஒன்று ரெடி பண்ணுதா ஐடியா பண்ணுங்களேன் அப்படின்றவேன். பட் அதெல்லாம் தாண்டி ஒவ்வொரு லுக்குக்கும் புது லுக்காக இருந்தாலும் சரி பழைய லுக்காக இருந்தாலும் சரி ரொம்ப சின்சியராக ஒர்க் பண்ண பிரவீனுக்கு ரொம்ப thanks and to his costume team. அப்புறம் கதிர் சார், அவரை பற்றி எங்கே ஆரம்பிக்கிறது எங்கே முடிக்கிறதுனே தெரில. ஆரம்பிப்பார் அவர் எடுத்தோன்னே, ஏன் இவ்வளோ செட்டு போட சொல்கிறீங்க என்னன்னு. வேறு வழி இல்லை சார், நீங்கள் தான் போட்டாகணும். நீங்கள் அவர் வந்து நாங்கள் 60 நாள் ஷூட் பண்ணோன்னா அவர் 120 நாள் செட் ஒர்க் பண்ணோம். அந்தளவுக்கு இருந்துச்சு இந்த படத்தில் ஹெவி ஒர்க்கு. பட்டு அது அவ்வளோ இவ்வளோ பெரிய இந்த ஸ்கேலை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு கதிர் சாருக்கு இருந்துச்சு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ்க்கும் அவருடைய உழைப்புக்கும் மிகப்பெரிய thanks. இத்தனை வருஷம் கழிச்சு நீங்கள் இப்படி உழைக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் பண்ணீங்க, அது ரொம்ப சந்தோஷம். இந்த வயசில் பண்ணீங்க, அது இன்னும் மிகப்பெரிய சந்தோஷம் அப்படின்றது. அப்புறம் கார்த்தி சார், எல்லா விஷயத்துலையுமே வந்து எனக்கு இந்த படத்தில் வந்து நான் ஒரு விஷயம் மைண்டில் வச்சுருப்பேன், ஒரு பெஞ்ச் மார்க்காக, ஓகே நம்ம ஒன்று அச்சீவ் பண்ணிட்டோம் அப்படின்றது. அந்த அச்சீவ்மெண்ட்டை சுக்குநூறாக்கிட்டு ஒரு ஸ்டாண்டர்டை மேலே தூக்கி வச்சுருவார். அவரோட உழைப்புலையும் அவரோட டெடிக்கேஷன்லேயும் அவரோட சின்சியாரிட்டிலையும் we have to keep our game up அப்படின்றத கான்ஸ்டண்ட்டாக அந்த படத்தில் வந்துட்டு அவர் சொல்லியெல்லாம் காட்டலைங்க, செஞ்சு காட்டினார் அவர். அதுதான் வந்துட்டு அவர் ஒவ்வொரு செயல்லையும் அவர் கொடுக்குற டெடிக்கேஷனில் அவர் மேக்கப்போட உள்ளே உட்காந்துக்கிட்டு அவர் அவ்வளோ டெடிக்கேஷன்லேயும் அவ்வளோ சின்சியாரிட்டியும் அவர் கொடுக்க கொடுக்க அந்த சின்சியாரிட்டி பார்க்க பார்க்க எனக்கெல்லாம் பதறிச்சு, என்னடா நம்ம இந்தளவுக்கு சின்சியராக இல்லையே, நம்ம ஸ்டாண்டர்டை அப் பண்ணிக்கணுன்றதை வந்து எனக்கு சொல்லிக் கொடுத்த கார்த்தி சார். அப்புறம் கார்த்தி சார் வந்து அதாவது அவர் எப்படின்னா வெளிலலாம் போயிட்டு இது நீங்கள் முன்னாடி பார்த்த மித்ரன் இல்லை, மித்ரன் 2.0 அப்படின்னு அவர் சொல்லிட்டு வந்துடுவார். ஏன் சார் இப்படிலாம் சொல்கிறீங்க அப்படின்னு எனக்கு இருக்கும். பட் அவர் வச்சிருக்க நம்பிக்கை தான் என்னை புஷ் பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. இந்த படத்தை வந்துட்டு இன்னும் நல்லா கொடுக்கணும், இன்னும் நல்லா கொடுக்கணும், நம்ம செட் பண்ண பெஞ்ச் மார்க்கை தாண்டணும், நம்ம நினச்சதோட இன்னும் பெருசாக அச்சீவ் பண்ணணும், நம்ம அந்த புஷ்ஷை வந்து கான்ஸ்டண்ட்டாக கொடுத்துட்டு இருந்தது கார்த்தி சார். அதுவும் the way that he has worked hard in this film, the way that he has given himself for this film. அதாவது ஒரு பாட்டு பாடுறதுன்னு சொன்ன ஜிவி சார் சொன்னாப்புல, ஜிவி சொன்னாப்புல ஒரு பாட்டு பாடுறதுக்கு 7 மணி நேரம் டைம் அவர் ஸ்பெண்ட் பண்ணாப்புல. ஏன்னா இந்த கேரக்டர் வந்து ஒரு நாடக நடிகன்னு சொல்கிறோம், இத்தனை வேஷம் போடுறான்னு சொல்கிறோம், இது கிம்மிக்கே இல்லைன்னு சொல்லும்போது இந்த பாடலை நானே பாடினா தான் சரியாக வரும், அப்போ தான் இந்த கேரக்டர் கரெக்டாக ஒட்டும் அப்படின்னு அவராக முடிவு பண்ணி அவராக அந்த அந்த எஃபர்ட்டை போட்டு அவராக தன்னை தானே இந்த கேரக்டருக்கு அர்ப்பணிச்சுக்கிட்டார். ஸோ ரொம்ப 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 thanks Karthi sir, because this effort is the result. இந்த ரிசல்ட் எங்கள் ஹோல் டீமில் எங்கள் எல்லாரையுமே தாண்டி இந்த எஃபர்ட் தான் இந்த ரிசல்ட்டுக்கான முக்கியமான காரணம். அதுக்கு கார்த்தி சாருக்கு ரொம்ப ரொம்ப thanks. இன்றைக்கி வந்துட்டுருக்க ப்ரெஸ் நண்பர்கள் எல்லாருக்குமே மிக்க நன்றி, எல்லாருக்குமே நன்றி. ஏன்னா புயலை தாண்டி இந்த படம் வந்து சேர்ந்துருச்சு. திருப்பி பாக்ஸ் ஆஃபீஸில் ஒரு புயலை உருவாக்கிட்டு இருக்குன்னு நம்புகிறோம். So thank you so much. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you, thank you.